நாம் சாப்பிடக்கூடிய, நமக்கு முன்னால் முன்னிறுத்தப்படக்கூடிய, இதுதான் சிறந்த உணவு நினச்சி நம்ம போகக்கூடிய ஒரு ஒரு உணவும் எப்படி பயிராக்கப்படுது, எப்படி பாதுகாக்கப்படுது, எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தப்படுது, எப்படி உங்கள் முன்னால் பரிமாறப்படுகிறதுங்கிற வரைக்கும் அத்தனையிலும் வணிக வன்முறைகள், அத்தனையிலும் வணிக வன்முறைகள் இருக்குது. நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. முன்னாடி நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது பெரிய தொட்டியில் தண்ணி வச்சுருப்பாங்க. இன்டர்வல் பீரியடில் ஒரு தண்டவாளத்தை கட்டி போட்டிருப்பாங்க. அதில் டம்மு டம்முன்னு தட்டின உடனே தர தரன்னு எல்லாரும் ஓடுவோம். எல்லாரும் போய் அந்த பைப்பை அமுக்கணும்னாலே நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கணும், அவ்வளோ ஸ்ட்ராங்கான பைப்பாக இருக்கும். அதை கையில் அமுக்கி இந்த கையில் தண்ணீரை வந்து ஏங்கி பிடிப்போம். சட்டை டவுசர்லாம் நனைச்சிட்டு கிளாஸ்க்குள்ளே வருவோம். அப்போ யாருக்கும் எங்களுக்கு பெருசாக சளி பிடிச்ச மாதிரி தெரியல, யாருக்காவது வாந்தி பேதி வந்த மாதிரிலாம் ஞாபகம் இல்லை. இன்றைக்கி யாராவது ஒருத்தர் ஸ்கூலில் தொட்டியில் தண்ணி குடித்தா அந்த ஸ்கூலில் சேர்ப்போமா? எல்லாரும் வந்து நல்ல ஒரு பெட் ஜாரில் அடுத்தவன் பாட்டில் வாங்கி தண்ணி குடிச்சிடாதடா, நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகிற தண்ணி தான் கொடுக்குறோன்னு சொல்லி தண்ணியை கொடுத்து விடுறோம். ஆனால் நம்ம பிள்ளை நோஞ்சானா எந்த நேரமும் மழை பெஞ்சா வாரத்துக்கு ஒருக்க போய் நெபுலைசர் வைக்கிற அளவில் இருந்து கொண்டிருக்கு. நோய் எதிர்ப்பாற்றல் குழந்தைகளுக்கு பெரிய அளவில் குறையுது. அடிப்படை காரணம் என்ன? குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவை முதல்ல இருந்து எடுத்து பார்ப்போம். காலையில் நம்ம குழந்தைக்கு வந்து பல குழந்தைகள் காலை சாப்பாடு சாப்பிட்றதில்ல. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிற அவசரம், ஒரு 7:30 மணி 7:45க்கெல்லாம் கிளம்பி ஓட வேண்டிய ஒரு அவசரத்தில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த என்ன கையில் கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஒரு பாலில் கரைச்சி கையில் கொடுத்து விட்றோம். இல்லைன்னா வீட்டில் வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ளேக்ஸ், அந்த ஃப்ளேக்ஸை தூக்கி போட்டு பாலை ஊற்றி போட்டு கையில் கொடுத்துறது. கேட்டால் ஃப்ளேக்ஸ் வந்து வெளிநாட்டு கம்பெனி மிகச்சிறப்பாக இருக்குது, அதில் விட்டமின் இருக்குது, ஃபைபர் இருக்குது, அது இருக்குன்னு அட்டைப்பெட்டியில் இருக்குன்னு எடுத்து போடுறோம். மக்காச்சோளத்தில் செய்த ஃப்ளேக்ஸு, பெரிய இதுலேயே வயசானவங்க இருந்தால் ஓட்ஸ் ஃப்ளேக்ஸ், ஓட்ஸு சாப்பிட்டா உடம்பு இளைக்கும்னு நினச்சி அதை வாங்கி வச்சுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஓட்ஸு சாப்பிட்டு உடம்பு இழைச்சி ஒருத்தனை கூட பார்த்ததில்லை. ஆனால் அவ்வளோ பேரும் ஓட்ஸு ஓட்ஸுன்னு ஓட்ஸை வாங்கி வச்சுருக்காங்க. சரி, அந்த சோளம் ஓட்ஸ் எல்லாம் தானியமாக அவையெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் என்ன தானியமாக நம்ம வாங்குகிறோம்? அத்தனையும் ஃப்ளேக்ஸ். அந்த ஃப்ளேக்ஸ் அவல்ங்கிறது எப்படி தயார் பண்ணுறான்? அதை 100 டிகிரியில் வேக வச்சு நல்லா அந்த வெந்ததுக்கப்புறம் எடுத்து அதனுடைய நீர்த்துவத்தை பூரா உறிஞ்சு, அதுக்கு ஒரு 80 டிகிரியில் அந்த நீர்த்துவத்தை உறிஞ்சு, அதுக்கப்புறம் அடித்து தட்டையாக்கி ஒரு நல்ல 7 10 டன் 20 டன் இயந்திரத்தை வச்சு அடித்து தட்டையாக்கி கடைசியாக அது வந்து பேக்கெட் பண்ணி வருது. உடனே அப்படியே தட்டையாக்கி பேக்கெட் பண்ணிடுறது இல்லை, அது கெட்டு போகாமல் இருப்பதற்காக அதுக்கு ஒரு பாதுகாப்பி ஒரு சோடியம் பென்சோவேட்டு, அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய காற்றை உறிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஹைட்ரோஸ்கோப்பிக்காக இருக்கணும்னு நைட்ரஜன் ஃப்ளஷ் பேக்கிங்கு, அதுக்கப்புறம் சுவையை கூட்டணுங்கிறதுக்காக ஒரு பொட்டாசியம் நைட்ரேட்டு, இல்லைன்னா மோனோசோடியம் குளூட்டமேட்டு, இவ்வளவு கெமிக்கலையும் போட்டு தான் அந்த பாக்கெட்டில் அந்த ஃப்ளேக்ஸ் வருது. உங்கள் வீட்டில் என்றைக்காவது தோசை ஊற்றும் போது கொஞ்சம் மோனோசோடியம் குளூட்டமேட்டு, இட்லி வைக்கும்போது ஒரு சோடியம் நைட்ரேட்டு, கொஞ்சம் பிப்பட் பியூரட் வச்சுலாம் எதையாவது ஊதி ஊற்றுறோமா? ஆனால் இந்த மாதிரி குப்பை உணவுகளுக்கு பெரிய ஒரு மேடை, பெரிய ஒரு கொண்டாட்டம். குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். சின்ன வயசுலேருந்தே எப்போவாவது கேட்குறானா, என்னைக்காவது வாங்கி கொடுக்குறோமேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு குப்பை உணவுகளை கொடுத்து கொடுத்து தான் அந்த குழந்தை வளர வளர அவர்களுடைய இயல்பான நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்து கொண்டே வருது. அன்றைக்கு இருந்ததை விட கல்லை தின்றால் கூட செரிக்கக்கூடிய வயதுன்னு இருந்த காலம் போய் இன்னைக்கு அவங்களுடைய எதிர்ப்பாற்றல் மிகப்பெரிய அளவில் செல் மீடியேட்டட் இம்யூனிட்டிங்கிற ஒரு விஷயம் குறைந்து கொண்டே வருவதற்கான அடிப்படை காரணம் இந்த மாதிரி துரித குப்பை உணவு தான். இல்லை சார், நாங்கள் ஃப்ளேக்ஸ் அதெல்லாம் கொடுக்கறதில்ல, நாங்கள் சாண்ட்விச் தான் கொடுக்குறோம். மேலே ரொட்டி, கீழே ரொட்டி, நடுவில் முட்டை. இல்லை இல்லை, நாங்கள் வெஜிடேரியன், நடுவில் தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளரிக்காய் இதை வச்சு தான் கொடுக்குறோம். சாண்ட்விச் நல்லது தானே சார், ப்ரெட்டு நல்லது தானே. நமக்கெல்லாம் ஒரு மாயே இருக்குது, ரொட்டி நல்லதுன்னு மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். அது எப்படி கற்றுக்கிட்டாங்கன்னே தெரியல. அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் காய்ச்சல் வரும்போதெல்லாம் ரொட்டி வாங்கி கொடுத்தாங்க. காய்ச்சலுக்கும் ரொட்டிக்கும் என்னையா சம்பந்தம்? ரொட்டி என்ன பாராசிட்டமாலில் செய்கிறாங்களா, குரோசின் போட்டு செய்கிறாங்களா? அந்த செய்தியை நான் படித்தோடனே அரண்டு போயிட்டேன். எப்படிடா இது வந்துச்சு, இந்த காய்ச்சலுக்கும் ரொட்டிக்கும் எப்படி சம்மந்தம் வந்திருக்கும், எப்படி நம்ம ஆள் பழகுனாங்க? நான்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன பிள்ளையில எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அம்மா உடனே போய் பேக்கரியில் போய் ஒரு ரொட்டியை வாங்கிட்டு வந்து ஒரு பாலில் முக்கி இல்லை டீயில் முக்கி சாப்பிட சொல்லுவாங்க. இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னு பார்த்தா சென்னை தான் அதுக்கு காரணம். சென்னையில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ராஜாஜி மருத்துவமனைன்னு அரசாங்கத்து மருத்துவமனை, பெரிய மருத்துவமனை. அதுதான் அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் இருந்தப்போ ஒரே ஹாஸ்பிட்டல் அதுதான். அந்த ஆஸ்பத்திரிக்கு பேர் GGHன்னு பேர், கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல், தலைமை மருத்துவமனை. அதுக்கு பின்னாடி தான் ஆங்கில துருப்புகள்லாம் இருக்கக்கூடிய எஸ்பிளனேடுங்கிற பகுதி இருந்துச்சு. அங்கே ஆங்கிலேயர்களுடைய அத்தனை படைகளும் இருந்துச்சு. ஆங்கிலேய அதிகாரமெல்லாம் அங்கே குவிஞ்சு கிடந்துச்சு. அவர்களுக்கு காய்ச்சல் அடித்தா போகிறதுக்கு தான் அந்த ஆஸ்பத்திரி கட்டினாங்க. அங்கே தான் அதுக்கப்புறம் தான் அதுக்கு மெடிக்கல் காலேஜ்லாம் வந்துச்சு. அந்த ஆஸ்பத்திரியில் இவங்களுக்கு அப்போ ஆங்கிலேயர்கள் வந்தப்போ இந்த ஊரில் அடிக்கடி இந்த காலரா இல்லைன்னா ஒரு மலேரியா மாதிரி வந்துடக்கூடாதுன்னு அப்பப்போ மருந்துகள் எடுப்பாங்க. வந்தால் காய்ச்சல் வந்தால் அந்த ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. இந்த இங்கிலீஷ்காரன் போய் காய்ச்சலுக்கு அங்கே போன உடனே அங்கே உள்ள இங்கிலீஷ் டாக்டர் ஒரு ஊசியை போட்டோ ஏதோ ஒரு மாத்திரையை கொடுத்துட்டு போகிறப்ப ஒரு ரொட்டி கொடுத்து அனுப்புவார். ஏன்னா அவன் இங்கிலீஷ்காரன் ரொட்டி தான் சாப்பிடுவான்.
அவன் சாப்பிட ஆரம்பித்த உடனே அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்த நம்ம ஊர் ஆளுங்க, மேதாவிங்க, பெரிய ஆளுங்கெல்லாம் போய் அவன் அடுத்து அந்த காய்ச்சலுக்கு அங்கே போனான். போனவுடனே அவனுக்கும் சரி நீயும் வச்சுக்கூடான்னு ஒரு மாத்திரையை போட்டு ஊசியை போட்டு போகும்போது அவனுக்கும் ரொட்டி கொடுத்தாங்க. நம்மால் என்ன நினச்சிட்டான்னா, ஓ இந்த ரொட்டியும் சாப்பிட்டாதான் காய்ச்சல் போகும் அப்படின்னு நினச்சி அது பரம்பரை பரம்பரையாக பரவி தமிழ்நாடு முழுக்க காய்ச்சல் அடித்தா ரொட்டியை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு பழக்கத்தை வைத்திருக்காங்க. காய்ச்சலுக்கு மிகச்சிறந்தது நம்ம ஊர் கஞ்சியும் இட்லியும் தான், ரொட்டி கிடையாது. மிக எளிதாக ஜீரணிக்கக்கூடிய, இயல்பிலேயே ப்ரோபயாட்டிக்னு சொல்லக்கூடிய குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்களை கொண்டிருக்கிற ஒரு நீராகாரத்தில் மோர் விட்டு எடுக்கிற கஞ்சியோ இல்லை இட்லியோ தான் மிகச்சிறப்பான உணவு. அதை விட்டு விட்டு ரொட்டியை கொண்டு போய் கொடுக்குறோம். எவ்வளவு தவறான ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறோம். நம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நம்ம ஊர் தானியங்களில் செய்த உணவுகளை பழக்குங்க. அதுவும் குறிப்பாக இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெகு சமீபமாக வந்திருக்கிற ஈட் லான்செட் கமிஷன் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகம் 80% உங்களுடைய வீட்டில் உணவு காய்கறிகளோ பழங்களோ தான் இருக்கணும். 20% தான் அரிசியோ சோளமோ கோதுமையோ தானியங்களோ இருக்கணும்னு இருக்கான். இன்றைக்கி இந்த புத்தக கண்காட்சியிலேருந்து நீங்கள் வெளியே போகும்போது ஒரு டேக் ஹோம் மெசேஜுமாங்க, யூஸ்வலாக எடுத்து செல்ல வேண்டிய செய்தியாக ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. நாம் இனிமேல் வீட்டில் அரிசி சிறப்பு தான், தானியம் சிறப்பு தான், ஆனால் அவற்றை குறைவாக பயன்படுத்தி நிறைய காய்கறிகள் பயன்படுத்துகிற பழக்கம் வச்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? வீட்டில் சோறு வைக்கிறதுக்கு இப்போல்லாம் நம்ம வீட்டில் எல்லாம் ஒரு கரண்டி வச்சுருப்போம், அதுக்கு பேர் அன்னக்கரண்டிம்பாங்க. எனக்கு அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போதெல்லாம் அந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பாலம் பாலமாக வெட்டி வைப்பாங்க சோறை. தயவு செய்து இனிமேல் அப்படி சோறு பரிமாறாதீங்க. உங்கள் வீட்டில் யாராவது சுகர் பேஷண்ட் இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, இல்லைன்னா வேறு நோய் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா சோறு எடுக்கிறதுக்கு ஸ்பூன் போட்டுருங்க. இல்லைன்னா அந்த நெய்க்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வச்சுக்கோங்க. அவன் எடுக்கும்போது கை வலிச்சு வலிச்சாவது கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அதனால் தயவு செய்து வீட்டுக்கு போய் அன்னக்கரண்டியை தலையை சுற்றி விட்டு எரிச்சிருக்கேன், நமக்கு வேணாம். அது மிக குறைவாகத்தான் சோறை பயன்படுத்தணும். அந்த அரிசியும் வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்காம நல்ல சிகப்பரிசியோ பழுப்பு நிற அரிசியோ கருப்பு நிறத்தில், இந்த ஊரில் காரைக்குடியில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய கவுனி அரிசி. நான் முத முதல்ல கவுனி அரிசியை பற்றி படித்தது கல்கத்தாவிலேருந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இதுலேருந்து ஒரு அறிக்கை வந்தது. அதில் அவன் போட்டிருக்கான், கருப்பு அரிசி வந்து நிறைய இங்கே இருக்கிற திபெத்திய மன்னர்கள்லாம் பயன்படுத்துகிற அரிசி, அந்த அரிசி வந்து புற்றுநோய்க்கு கூட பயன்படக்கூடிய அரிசின்னு ஒரு அரிசியை படம் போட்டு அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து காலா ரைஸ்ன்னு, KALA கருப்பு அரிசிங்கிறது காலா ரைஸ்ன்னு போட்டு அந்த அரிசியை பற்றி இங்கே உள்ள இந்த பகுதிக்கு பிரத்யேகமானது, திபெத்திய மக்கள்லாம் யூஸ் பண்ணுறது, பர்மிய மக்கள் யூஸ் பண்ணுறது, பர்மிய மன்னர்கள்லாம் பயன்படுத்தினதுன்னு போட்டிருந்தான். அதை பார்த்தோன்னே இந்த அரிசி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு எடுத்து பார்த்து என்னுடைய நண்பர்கள் வங்காளத்தில் இருக்கவங்க நண்பர்களை கூப்பிட்டு அது என்ன அரிசின்னு பார்த்தா இந்த ஊர் கவுனி அரிசி. அந்த கவுனி அரிசியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறம், அதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்துக்கான காரணம் என்னென்னா அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீனாலிக் காம்பவுண்ட். அது நேரடியாக நம்ம உடலில் புற்றுநோய்கள் வராமல் தடுப்பதற்கான சத்து அதில் இருக்குது. அதே மாதிரி சிகப்பு நிறம், அந்த சிவப்பு அரிசியில் மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு வெரைட்டி இருக்குது சிவப்பு அரிசி. அதே மாதிரி ஞவரா அப்படின்னு கேரளாலேருந்து வரக்கூடிய அரிசி இருக்குது. அதுல எல்லாம் அந்த சிவப்பு நிறத்துக்கு பின்னாடி அதில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் லைகோபின் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குது. இந்த லைகோபின்கிற சத்து சிவப்பு நிறமுள்ள அரிசி நேரடியாக, நான் முதல்ல பேசும்போது சொன்னேனே, ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கிளாண்டு, அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் இருக்கக்கூடிய வீக்கத்தை பினைன் ப்ராஸ்டேட்டுப்பாங்க. அதில் இருக்க புற்றுநோயை ப்ராஸ்டேட் கேன்சர்னு சொல்லுவோம். அந்த பினைன் ப்ராஸ்டேட் வந்து ப்ராஸ்டேட் கேன்சராக மாறாமல் தடுக்கிற ஆற்றல் அந்த லைகோபின்கிற அந்த சிவப்பு நிறமி சத்துக்கு இருக்குது. அது அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்குது. அப்போ நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய நம் மரபு அரிசிகளை நாம் ஏன் பயன்படுத்தாமல் எதுக்கு இந்த வெள்ளை வெளேர்னு வெள்ளை அரிசிக்கு பின்னாடி போய் நிற்கணும்? அதை வந்து நல்லா பாலிஷ் போட்டு, சில்கி பாலிஷ் போட்டு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணுமா அரிசி. இட்லிலாம் குஷ்பு இட்லிங்கிறான் அவங்க திருச்செங்கோடு பக்கம். ஏன் அதை சினிமாவோட விட்டு வைக்கக்கூடாதா? இந்த குஷ்பு இட்லி என்ன பண்ணுறானுங்கன்னா சோடா உப்பு அள்ளி போட்டு புஷ்ஷுன்னு உப்பு வைக்கிறானுங்க. எவ்வளவு ஒரு, அதாவது உணவை வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக அதை போய் நாம் இப்படி பண்ணுறோம். நம்முடைய உணவில் பிரதானமாக காய்கறி, கீரை, பழங்கள் இருக்கட்டும், தானியங்கள் குறைவாக இருக்கட்டும், அந்த தானியங்களும் மரபு தானியங்களாக இருக்கட்டும். அரிசின்னா 10 கிலோ அரிசியை வாங்கிட்டு போகாதீங்க. 1 கிலோ சிவப்பரிசி, 1 கிலோ கவுனி அரிசி, 1 கிலோ ப்ரௌன் ரைஸு வீட்டில் ஒரு 5 டப்பாவில் இருக்கட்டும். அதிலிருந்து ஒரு நாளைக்கு சிவப்பரிசியில் குழம்பு காய், ஒரு நாள் வந்து கருப்பரிசியில், இன்னொரு நாள் வரகரிசியில், இன்னொரு நாள் திணை அரிசியில் சாப்பிட்டோன்னா ஓரளவுக்கு நம் உடலை பாதுகாக்கலாம். இந்த மாதிரி நோய் கூட்டங்கள் முதல்ல இந்த மாதிரி நிறமுள்ள அரிசிகள் எல்லாம் சர்க்கரை சத்தை வேகமாக ரத்தத்துக்குள்ளே தள்ளாது. அதாவது சர்க்கரை சத்து வேகமாக போடுறத ஹை கிளைசிமிக் ரைஸ் அப்படிம்பாங்க.
எந்த பொருள் வேகமாக சர்க்கரை சத்தை ரத்தத்துக்குள்ள தள்ளுதோ அது சர்க்கரை நோய்க்கும் நல்லதில்லை, புற்றுநோய்க்கும் நல்லதில்லை. மெல்ல மெல்ல எது சர்க்கரையை கொடுக்கிறதோ அது ரெண்டு பேருக்குமே நல்லது. அப்படியான உணவுகள் நல்ல நார்ச்சத்துள்ள காய்கறியும் இந்த மாதிரி நிறமிச்சத்துள்ள தானியங்களும் தான் இருக்கும். ஸோ அந்த உணவுகளை மிகச்சிறப்பாக எடுத்துக்கொள்ளும்.